விருச்சிகம் ராசி செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டதுனாலேயோ என்னவோ தெரியலை, இவங்கள பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானை ரொம்ப அதிகமாக வழிபடக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. அப்படி அதை மட்டும் இல்லாமல் டக்குன்னு சொல்லிடுவாங்க, விருச்சிக ராசினாலே கோவப்படக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கோவப்படுறாங்க அப்படின்னா அதில் ஒரு நியாயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. நியாயம் இல்லாமல் சும்மா ஏனோ தானோ சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கோவப்படக்கூடிய ஒரு ஆளாக இருக்க மாட்டாங்க. தெளிவான ஒரு ஆளாக இருப்பாங்க. ஒரு பெரிய விஷயத்தை கூட டக்குன்னு முடிவெடுத்து சரசர சரன்னு செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குங்கல்ல, தள்ளி போடுறது அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் இவங்கள்ட்ட எதிர்பார்க்கவே முடியாது. ஒரு விஷயத்தை தொட்டுட்டோம் அப்படின்னா அந்த விஷயத்தை முடிக்கணும், அந்த காரியத்தை ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உழைக்கக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரவங்க. ஆனால் இப்படிப்பட்டவங்களே சில பேர் வந்துட்டு டக்குன்னு ஏமாற்றிட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஏன் அப்படின்னா இவங்க பாசத்துக்கு ஒன்று அப்படின்னா அவ்வளோ எப்படி சொல்கிறது, இவங்களுக்கு ஒருத்தவங்க பிடிச்சிருக்கு அப்படின்னா அவ்வளோ செலவு பண்ணுவாங்க, அவங்களுக்காக எதையுமே விட்டு கொடுப்பாங்க. ஆனால் ஒருபோதும் அவங்கள விட்டு கொடுக்க மாட்டாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
ஆனால் அதே சமயம் அவங்களே இல்லை நீ என் லைஃப்குள்ளே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டார்டிங்கில் ரொம்ப கத்துவாங்க தான். இல்லை நான் அப்படி நினச்சேன் இப்படி நினச்சேன், எப்படி விட்டு கொடுத்துட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் சரி ஓகே நீயா புரிஞ்சு வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன், அந்த மாதிரி வெயிட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரவங்க. இப்பேற்பட்ட இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய பங்குனி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த ஒரு பங்குனி மாதம் எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏப்ரலுக்கு பதினொன்று, பங்குனிக்கு இருபத்தி எட்டு.
பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நாள் அப்படின்னா அது பங்குனி உத்திரம்ங்க. அதுவும் முருகனுக்கு ரொம்ப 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 உகந்த ஒரு நாளாக அது இருக்குது. பாருங்களேன், கருணை கடல் கந்தா போற்றி, அதையும் தாண்டி கலியுக கடவுள் யார் அப்படின்னு பார்த்தாலும் அதுவும் கந்தர் தான். இப்பேற்பட்ட கருணை கடல் கலியுக கடல் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஆன்லைன் கடவுளாகவும் அவர் தான் இருக்கார். கலியுக கடவுளுங்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே இந்த கலியுகத்தை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, நீங்கள் இன்ஸ்டாகிராம் எடுத்து ரீல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாலும் அங்கேயும் முருகன் ரீல்ஸாக வருது. சரி, யூடியூப் எடுத்து சும்மா ஷா ஷார்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் முருகனோட வீடியோவாக வருது. சரி, என்னையா அது இப்படி தான் வருது. ஃபேஸ்புக்கில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா முருகனோட போஸ்ட்டாக வருது. சரி, நான் பர்சனலுங்கிறது நம்மளோட வாட்ஸ்அப் பர்சனல் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டேட்டஸ் போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாராச்சும் ஒரு நாள் ஸ்டேட்டஸில் கண்டிப்பாக முருகனோட சாங் இல்லாத நாளே, முருகனை பற்றி நினைக்காத நாளே இருக்காது போல். அந்த மாதிரி கலியுகத்தில் இருக்கக்கூடிய இந்த நெட்வொர்க், இந்த ஆன்லைனில் கூட ஆன்லைன் கடவுளாகவும் முருகப்பெருமான் இருக்கார் அப்படிங்கிறது சிறப்பு. அப்பேற்பட்ட இந்த கலியுக கடவுளை நீங்கள் நேரம் கிடச்சிச்சு அப்படின்னா ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று ஜஸ்ட் அமைதியாக வணங்கிட்டு வாங்க. அதை தாண்டி அங்கே சாப்பாடு கொடுப்பாங்க. ஸோ அந்த சாப்பாடு அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும், சரிங்களா? அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு முன்னால் பொதுவாக சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்குது. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு அப்படிங்கிறது, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறாரு அப்படிங்கிறது சிறப்பானு கேட்டோம் அப்படின்னா அவ்வளோ சிறப்பு இல்லை. எப்படி சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் பூர்வீக சொத்துக்காக முயற்சி பண்ணிட்டுருக்கீங்க, பூர்வீகத்துலேருந்து உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கணும் அப்படின்னா அது கொஞ்சம் தாமதமாகும். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது ஒரு மந்த கிரகம் இல்லைங்களா, கொஞ்சம் ஸ்லோவாக தான் அந்த விஷயம் அப்படிங்கிறது நடக்கும். என்னென்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தை எல்லாத்தையுமே சிறப்படைய வச்சிருவார். ஆனால் அந்த ரிலேஷன்ஷிப்பு, இந்த ஒரு செயலை தொடங்குறது, இதுக்கெல்லாம் ஒரு செட்டே ஆக மாட்டார். ஸோ இந்த பூர்வீக சொத்து சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்ருக்கவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தாமதம் அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னா, சரி குழந்தைங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட எதிர்காலத்தை நினச்சி பயப்படக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கூட இருக்க வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா குலதெய்வத்தோட அருள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பக்தி மார்க்கம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் இந்த டைமில், இந்த ஒரு காலகட்டத்தில், இந்த பங்குனி மாதம் காலகட்டத்தில் பக்தி மார்க்கத்தில் ஆர்வம் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. எதிர்காலம் முழுக்க நம்ம இந்த குழந்தைகளுக்காக யோசிக்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கும். இந்த கௌரவத்தில் ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது இருக்கும். காதல் விவகாரம் அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதில் எப்போ அடிக்கடி இந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன சண்டையெல்லாம் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மாதிரி இதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான முடிவே எடுக்க முடியாத ஒரு சூழலை கொண்டு வந்துட்டு சனி பகவான் உங்களை விட்டுருவார். பூ பூர்வீக ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னாலே அதுதான். ஒரு தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாது, அப்படியே ஒரு சஞ்சலத்திலேயே அப்படியே ஆட்டி வச்சிருவார். சரி, சனி பகவான் அப்படி இருக்கார், சுபகிரகமான குரு பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, குரு பகவான் இந்த டைமில் ஏழாம் இடத்துல இருக்கார், களத்திர ஸ்தானத்தில். அங்கே இருந்து பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, லக்னத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ ஏழாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கும்போது நல்ல வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை விஷயத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் விட்டு கொடுக்காத ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். எப்படின்னா அவங்க பேச்சை கேட்டே நடக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை யார் யார் பேச்சே கேட்டு நடக்கிறவங்க வேலை செய்கிற இடத்துல மூத்த அதிகாரிகள் இருப்பாங்க. அவங்க ஆன்னு சொன்னால் ஆஹா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி யார் யாருக்கோ முட்டுக்கட்டெலாம் கொடுப்போம். ஆனால் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட தான் நம்மளோட கோவத்தெலாம் எரிஞ்சு எரிஞ்சு விழுவோம். அந்த மாதிரி இல்லாமல் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட அடங்கி போகிறது எந்த ஒரு தப்பும் இல்லை. ஸோ நம்ம அமைதியாக அவங்க வழியில் நடந்துக்கலாம். அவங்க பேச்சை கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி வெற்றி ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி அப்படிங்கிற மாதிரி தைரியமான முடிவெடுத்து அந்த விஷயத்தை கொடுப்பாரு. பூர்வ புண்ணிய வகையில் அந்த ஒரு வெற்றிங்கிறது தாமதமாகலாம், ஆனால் கண்டிப்பாக வெற்றிங்கிறது கிடைக்குங்கிற எந்த சந்தேகமும் இல்லை. பண சேர்க்கை இருக்கும், குடும்பத்து மேலே பாசம் இருக்கும், குழந்தைங்க வந்துட்டு உங்கள் மேலே பாசமாக இருப்பாங்க. எப்படின்னா அவங்க நடந்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக ஏற்படுத்தினாலும் உங்கள் மேலே பாசம் அப்படிங்கிறதுல மாறாத ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி லாப் குரு பகவான் லக்னத்தையும், அதாவது விருச்சிக ராசியே பார்க்குறாரு அப்படிங்கும்போது நெறி தவறாமல் உங்களை வாழ வைப்பார். க சமூகத்தில் உங்களோட அந்தஸ்து கௌரவங்கிறது உயரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் அப்படிங்கிறது இல்லை. அதே மாதிரி இந்த பங்குனி மாதம் ஐந்து கிரக சேர்க்கை இருக்குங்க. பூர்வ புண்ணியத்தில் அஞ்சு கிரகங்கள் இருக்குது. சனி பகவான் இருக்கார், ராகு பகவான் இருக்கார், சூரிய பகவான் இருக்கார், புதன் சுக்கிரன்னா இருக்காங்க. இப்போது ராகு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பூர்வீகத்தை விட்டு உங்களை ரொம்ப தூரமாக தள்ளி வச்சிருவாருங்க. சரிங்களா? உங்கள் பூர்வீகமாக சொந்த ஊரில் ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அங்கே வாழாமல் பொழப்புக்காக அங்கே வந்தேன், அப்புறம் இங்கேயே கல்யாணம் பண்ணேன், இங்கேயே செட்டில் ஆகிட்டேன், அந்த மாதிரி சு சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதை தாண்டி இந்த ஜீவசமாதி, அந்த மாதிரி அம்மன் வழிபாடு, குட்டி குட்டி கோவில்லாம் இருக்குங்கள்ல, அந்த மாதிரி வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதொரு பலன் அப்படிங்கிறத தரக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. சூரியனுக்கு அஞ்சாம் இடம் அப்படி இருக்கிறாரு அப்படின்னா அது லிட்ரலி கௌரவ புகழ் அப்படிங்கிறதையும் அந்தஸ்துக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறத கொடுத்தோம். அதாவது கோவில் கோவில்லாம் இருக்குங்களா, கோவில் கும்பாபிஷேகத்துக்காக ரொம்ப அதிகமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மை. என்ன ஒன்று, காதலில் தோல்வியை கொடுத்துருவாரு சூரிய பகவான் அஞ்சில் இருக்கிறதுனால. அதே மாதிரி இவங்க தான் வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கக்கூடிய தன்மை இருக்குங்கல்ல, ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் ஸ்டேட்லேயே சனி பகவான் வச்சுருப்பார். அதனால் உங்களுக்கு தெளிவாக முடிவெடுக்க முடியாது, இவங்க தான் நம்மளுடைய வாழ்க்கை துணையாக வருவாங்க, அந்த மாதிரி தெளிவான முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும்.
புகழ் அப்படிங்கிற விஷயத்துக்கு எந்த ஒரு பங்கமும் இருக்காது. அதே மாதிரி தெய்வ அனுகூலம் அப்படிங்கிறதெல்லாம் கிட்டும், அதுலேயும் எந்த ஒரு சந்தேகம் அப்படிங்கிறதும் கிடையாது. அதே மாதிரி புதனும் சுக்கிரனும் இருக்காங்க அப்படிங்கும்போது அதுவும் ஒரு ப்ளஸ் தான். புதன் பகவான் இருக்கார் அப்படிங்கும்போது பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா எதிர்காலத்தை பற்றின ஒரு முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க. குடும்ப விஷயத்தில் எல்லாருக்கும் காதல் வயப்படுவாங்க. ஆனாலும் காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதில் கவனமாக இருந்துக்கணும். முக்கியமான விஷயம் என்னென்னா கேது பகவானை பார்க்கணுங்க. கேது பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க நன்மையை தருவாங்க அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகம் அப்படிங்கிறதும் கிடையாது. ஏன்னா பதினோராம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம். அது என்ன ஒரு மைனஸ்னால், நீங்கள் முப்பத்தாறு வயசுக்கு மேலே தான் பலன் அப்படிங்கிறத அனுபவிக்க முடியும். இப்போது புகழ் இருக்கும், சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கும், பெரிய மனிதர்களோட யோகம் இதெல்லாம் இருக்கும். பெரிய மனிதர்களோட யோகத்தை வச்சு நம்ம எப்படி முன்னேறி நிற்கலாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்கும். ஏதாவது பண்ணி வாழ்க்கையில் பெரிய லெவலில் வந்துட மாட்டோமா அப்படின்னு ஒன்று தோணுங்கல்ல. அந்த ஏதாவது பண்ணி அப்படிங்கிறதுக்கு ஒரு இதை பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாலாம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய முன்னேற்றம் அப்படிங்கிறது கிட்டும். பொருள் வரவு, தன வரவு, காரியத்தில் ஜெயம் அப்படிங்கிறது உண்டாகும். அதே மாதிரி முக்கியமான விஷயம் அப்படின்னா கால் சம்மந்தப்பட்ட வலியை கொடுக்கும். அதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த கால் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருவாங்கள்ல, இந்த வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை சொல்லுவாங்கள்ல, அதாவது நரம்பு முடிச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு மாதத்தில் இது சம்மந்தமான பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி மருத்துவர் அணுகி ஜஸ்ட்டு செக் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை அப்படிங்கிறத வைக்குங்க. இதை தாண்டி நீங்கள் எந்த ஒரு டைமில் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள முருகன் கோவில் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. கார்த்திகை அன்னைக்கு போயிட்டு வாங்க. இதை தாண்டி பங்குனி மாதம் பங்குனி உத்திரம் வருதுங்களா, அதுக்கு போயிட்டு வாங்க. அதாவது ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வருது. அன்னைக்கு போயிட்டு முருகனை வழிபட்டு வாங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கோவிலுக்கு போங்க, அமைதியாக உட்காருங்க, எதை பற்றியும் யோசிக்காதீங்க. உங்கள் பிரச்சனைகளை புலம்புறதை தாண்டி உங்களுக்கு என்ன தேவைன்னு யோசிங்க. கடன் பிரச்சனையாக இருக்குது கடவுளே அப்படின்னு சொல்லாதீங்க. ஒரு ஒரு லட்ச ரூபா கடன் இருக்குது, ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கான வழியை காமி கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். புரியுதுங்களா? ரெண்டும் ஒன்று தான். கடன் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறதும் ஒன்று தான், இல்லை எனக்கு வழியை காமி அப்படிங்கிறது சொல்கிறதும் ஒன்று தான். ஒரு வேளை டக்குன்னு கடவுள் கண்ணை திறந்தாருன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வழியை காமிச்சு விட்டுருவாரு. இந்த வழியில் போப்பா ஒரு லட்ச ரூபா கிடைக்கும், டக்குன்னு கடன் அடைச்சி நிம்மதியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்ருவாரு. ஸோ முதல்ல தேவை என்னன்னு தெரிஞ்சு அதை கேட்க பழகிக்கோங்க. பிரச்சனையவே சொல்லிகிட்டு இருந்தால் அப்புறம் எப்போ தான் தேவையை பற்றி பேசுகிறது? என்ன நீடு முதல்ல தெரியணுங்கள்ல, சொல்யூஷனை பற்றி தெ தெரியணுங்கள்ல. தீர்வு தான் முக்கியம். இப்போ கணக்கில் கூட ப்ராப்ளம் கொடுத்துருவாங்க, நம்ம தீர்வை தான் கண்டுபிடிக்கணும். சொல்யூஷன் வருது வரல, நம்ம ஸ்டெப்பு போட ஆரம்பித்தோம் அப்படின்னா ஸ்டெப் மார்க் கொடுத்துருவாங்கல்ல. அந்த மாதிரி முதல்ல நம்ம தீர்வை தான் யோசிக்கணும், சரிங்களா? பிரச்சனையை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காதீங்க, கண்டிப்பாக எல்லாம் சரியாயிடும். இதை தாண்டி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.